அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்துட்டு Day7 பிரம்ம முகூர்த்த பூஜை. இன்றைக்கி வந்துட்டு ரொம்ப லேட் ஆயிடுச்சு, 5 மணிக்கிட்டே நெருங்க போகுது. நான் ரெடி மட்டும்தான் பண்ணி வச்சுருந்தேன். அதுக்கப்புறம் தான் விளக்கு பருத்தி சாமி கும்பிட்டாச்சு. இன்றைக்கி வந்து பிரசாதம் வந்து பார்த்திங்கன்னா கொய்யாக்காய் நேற்றுக்கு வாங்கிட்டு வந்தேன் கடையிலேருந்து. சரின்னு சொல்லி வெத்தலை பாக்கு வச்சு அதுவே வந்துட்டு பிரசாதமாக படைச்சாச்சு. சாமி கும்பிட்டு முடிச்சுட்டு எப்பவும் போல் கந்த சஷ்டி படிக்க ஆரம்பித்தாச்சு. இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா பூ வந்து ரோஸ் எல்லாமே வந்துட்டு காலியாக போகுது. அதனால் நேற்றுக்கு பூ மார்க்கெட் போயிட்டு ஒரு 100 கிராம் மட்டும் பூ வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனால் ஒரு கடையில் வாங்கியாச்சு. வாங்கினதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தா 100 கிராம் 50 ரூபாய் அப்படின்னாங்க. சரி கொடுங்கன்னு வாங்கிட்டு இன்னொரு கடையில் வந்து கேட்டோம்னா அதே பூ 40 ரூபாய்க்கு தரேன்ட்டு இது பண்ணாங்க. 10 ரூபாய் வந்து என்னை ஏமாற்றிட்டாங்க. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறதுன்னு வாங்கிட்டு வந்துட்டு ரெண்டு பக்கமே 100 100 கிராம் வாங்கிட்டு வந்தாச்சு. சரி கொஞ்சம் கட்டி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தா நெருக்கமாக கட்டினா பூ வந்து சாமிக்கு கட் பண்ணையில் நிறைய பூ வந்து வேஸ்ட் ஆகுது. அதனால் கொஞ்சம் தள்ளி தள்ளியே கட்டியாச்சு. இது வந்து பூக்கடையில் விற்பாங்கள்ல அந்த நூல்கண்டு. நான் அதை வாங்கிட்டு வந்துட்டு எங்கள் மாமனார் வீட்டில் தார்குச்சி இருக்கும். அவங்க வந்து நெய்யறவங்களா, அதனால் தார்குச்சி இருக்கும். ஒரு தார்குச்சி எடுத்துகிட்டு வந்திருந்தேன். அதில் அழகாக சுற்றி வச்சாச்சு. கண்ணா பின்னான்னு சிக்கும் ஆகாது. அப்பப்போ கட்டுறப்ப நம்ம இதுலேருந்து உருவி எடுத்துக்கலாம் நூல். அதனால் அந்த மாதிரி வச்சுருக்கேன். பூ வந்துட்டு தள்ளி தள்ளியே கட்டிட்டோம்னா அழகாக கட் பண்ணுறதுக்கு வந்துட்டு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் தள்ளி தள்ளியே கட் பண்ணேன். நேரத்துலேயே எழுந்திரிச்சு வேலை பார்த்துட்ருக்கங்காட்டிக்கு பார்த்திங்கன்னா பசி வேறு எடுக்க ஆரம்பிச்சிருது. அதனால் வந்துட்டு சரின்னு கேரட் ஒன்று சாப்பிட்டுட்டு அப்படியே வேலை பார்த்துட்ருக்கேன். பக்கத்துலேயே வந்துட்டு சாமி பாட்டுக்கு வந்து கேட்டுட்டு ஒரு 6 o'clock வரைக்கும் பூ கட்டி முடிச்சுட்டு அடுத்தது சமையல் வேலையை தொடங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். எல்லோரும் 4 பேருமே தூங்கிட்டு இருக்காங்க. அதுங்கள பாதி வேலையாவது முடிச்சிட்டோம்னா தான் அவங்கள எந்திரிச்சதுக்கப்புறம் அவங்கள ரெடி பண்ணுறக்கே சரியாக இருக்கும் நம்மளுக்கு. அதனால் வந்துட்டு இன்றைக்கி இந்த வேலையை முடிச்சிடுவோம். பகல்லையும் வந்துட்டு பார்த்தோம்னா அந்த காலையில் நேரத்தில் எந்திரிக்கிறங்காட்டிக்கு கொஞ்ச நேரம் ஒரு half an hour 1 hour கிட்ட படுக்கிற மாதிரி ஆயிடுது. மழையும் இப்போ பேஞ்சிட்ருக்கிறங்காட்டிக்கு நல்ல ஒரு ப்ளசண்ட்டான ஒரு கிளைமேட்டாக இருக்குது. வெளியில் போய் கொஞ்ச நேரம் நின்றுட்டு வந்துட்டு பூவும் வந்து கட்டியாச்சு. நீ சமையல் வேலையை தொடங்க வேண்டியதான். பக்கத்து வீட்டு பொண்ணுக்கு பூ ரொம்ப பிடிக்கும். இங்கே கேரளாக்காரங்களாம் அவ்வளோ பூ வைக்கிறதுக்கு விரும்புறதில்ல. அதனால் அவளுக்கு கொஞ்சம் பூரான் மாதிரி குட்டி குட்டியாக ரொம்ப நெருக்கமாக கட்டி கொடுத்தேன். ட்ரெஸ்ஸுக்கு மேட்சிங்காக வந்துட்டு வச்சுக்கலாம். அதனால் மெரூன் கலரில் இன்றைக்கி அவளுக்கு கட்டி கொடுத்தேன். இதோட இன்றைக்கி vlog வந்து முடியுது. Thank you for வாட்சிங்.